கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, இல்லாதவைகள் எல்லாம் இருக்கிறவைகளாக மாறும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து அதை தான் சொல்கிறார். இல்லாதவைகளை குறித்து புலம்பாத, இருக்கிறதுல ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். இல்லாதவைகளில் ஒன்று உண்டாக்கவும் என் தேவனால் முடியும். இன்றைக்கு அதை தான் கர்த்தர் நான் செய்வேன் என்பதாக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு முறை இயேசு கிறிஸ்து தேடி ஐயாயிரம் புருஷர்கள் வனாந்தரத்துக்கு என்ன செய்கிறார்கள், வருகிறார்கள். காலையிலிருந்து சாயங்காலம் வரை அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறார். அந்த பிரசங்கத்தை கேட்டு உற்சாகம் அடைந்த ஜனங்கள் யாரும் திரும்பி போகவில்லை. ஆனால் திரும்பி போகும் பொழுது இயேசுதான் அவர்கள் மேல் மனதுருகி, இவர்களுக்கு போஜனம் கொடுக்க வேண்டுமே, நம்மிடத்தில் என்ன இருக்கிறது என்று சொல்லி சீசர்களிடத்திலெல்லாம் வந்து கேட்கிறார். சீசர்களும் இவர்களை அனுப்பிவிடும் என்று சொல்கிறார்கள். ஆனால் சீசர்களை பார்த்து இயேசு சொன்ன ஒரு வார்த்தை, நீங்களே இவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்று இயேசு சீசரிடத்துல சொல்கிறார். இந்த வார்த்தையை கேட்டோடனே எல்லாரும் பேதுரு முதற்கொண்டு, நாங்களே சாப்பிட முடியாமல் எப்போது இவர்களை அனுப்புவீர், நாங்கள் போய் சாப்பிட்டு வரலாம்னு நினச்சி இவ்வளோ நேரம் புலம்பிக்கிட்டு இருந்தோம், முறுமுறுத்துக்கிட்டு இருந்தோம், நாங்கள் போய் இவர்கள் ஐயாயிரம் புருஷர்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுப்பது என்று சொல்லி அவர்கள் தங்களுக்குள் புலம்பினார்கள். இயேசு சொன்ன ஒரு வார்த்தை, மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம், அதற்கு அவர்கள், இங்கே எங்களிடத்தில் ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களே அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்றார்கள். இயேசுவிடத்தில் சீசர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? ஐந்து அப்பமும் ரெண்டு மீன் தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் எவ்வளவோ அந்த கூட்டத்திலலாம் போய் பார்த்துட்டோம், எங்கேயாவது சாப்பாடு கிடைச்சா நானாவது சாப்பிட்டு திருப்தியாக இருந்துடலாம்னு நினச்சேன், நானாவது நல்லா இருந்துடலாம்னு நினச்சேன், நான் மட்டும் ஆசீர்வாதமாக இருந்துடலாம்னு நினச்சேன். ஆனால் எங்கே ஒன்றுமே இல்லை. இங்கே ஒரு சின்ன பையன் ஸ்நாக்ஸ் அவங்க அம்மா கொடுத்து விட்ருக்கு, அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும், அவனும் சாப்பிடாம தான் காலையிலேருந்து சாயங்காலம் வரை வச்சுக்கிட்டு இருக்கிறான், அதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்தார்கள் என்றால், அங்கே இயேசுவிடத்தில் சீசர்கள் சொன்னார்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உடைய வாழ்க்கையில் இல்லாததை குறித்து புலம்பாதீங்க, இல்லாததை குறித்து வேதனைப்படாதீங்க, இல்லாதவைகளை குறித்து மற்றவர்கிட்ட சொல்லாதீங்க. இல்லாதவைகளை இயேசுவிடத்தில் சொல்லுங்கள், இயலாமைகளை இயேசுவிடத்தில் சொல்லுங்கள். இயேசு என்ன செய்வார் என்று சொன்னால், அந்த இல்லாத சூழ்நிலையிலும் கூட ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறதுக்கு அங்கே பாருங்க, விசுவாசத்தை பழக்கு வைக்கிறார். நீங்கள் போய் என்ன செய்யணும்னு சொன்னால் பந்தியில் உட்கார சொல்லுங்கன்னு சொல்கிறார். அற்புதம் இது வரைக்கும் செய்யலைங்க. அதற்கு முன்பாகவே பந்தியில் உட்கார சொன்னார். ஐந்து அப்பத்தை ரெண்டு மீன் எடுத்து சோத்திரம் பண்ணினார். அவர்களுக்கு பந்தி விசாரணையில் கொடுங்கள் என்று சொன்னார். இவ்வளவு எப்படி கொடுக்க முடியும் என்று யோசிக்க வைக்கவில்லை. விசுவாசத்தை தூண்டினார். விசுவாசத்தில் கிரியை செய்ய செய்தார். இன்றைக்கும் இந்த நாளிலும் கூட உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் அதிகரியுங்கள். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக மாறும்னு ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு மாறும், உங்க வாழ்க்கை மாறும், எல்லாம் மாறும், ஒரு அற்புதம் நடக்கும். ஜோமனோமா, பரிசுத்தமுள்ள தெய்வமே, அன்பு தகப்பன், இந்த வார்த்தையின்படியே இல்லாதவைகள் இருக்கிறவைகளாய் மாறட்டும். ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனை வச்சு ஐயாயிரம் போர் பேர்களுக்கு போஷித்து இருக்கிறவைகளாய் மாற்றினீரே, அப்படியே கர்த்தர் செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.